ஆரோக்கியத்திற்கும் பக்க விளைவுகள் இல்லாத மருத்துவத்திற்கும் ஸ்ரீ சேஷசாயி சித்தா மற்றும் ஆயுர்வேதா கிளினிக், வேலூர் மற்றும் சென்னை பூவிருந்தவல்லி.
அன்பான நேயர்களே, பொன்னாம் காணி என்று ஒரு கீரை. பொன்னாம் காணி பழமொழி ஒன்று சொல்லுவார்கள், பட்டால்தான் தெரியும் என்று ஒரு பழமொழி உண்டு. படிப்பறிவை விட பட்டறிவு என்பது மிக முக்கியமான ஒரு அறிவாக, நமக்கு பயன் தரும் அறிவாக விளங்குகிறது. அதுபோல இந்த பொன்னாங்கீரையை நீ அன்றாடம் சாப்பிட்டு வருகின்ற பொழுது உன்னுடைய உடல் பொன்னாகும் பார், இதை நீ அனுபவத்திலே உணரலாம் என்கின்ற வகையிலே பொன்னாம் கான் நீ என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆல்டர்னந்தேரா சிசிலிஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. பொன்னாங்கட்டி கூரா என்று தெலுங்கு பாஷையிலே இதற்கு பெயர் உண்டு. மீனாட்சி என்று அழகிய தெய்வத்தினுடைய பெயரை இதற்கு சமஸ்கிருத பாஷையிலே வைத்திருக்கிறார்கள். இது ஒரு ஆல்டர்னேட்டிவ் என்கின்ற வகையிலே உடல் தேற்றியாக நமக்கு பயன் தருகிறது. ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலே அகட்டுவாய்வு அகற்றியாக இது நமக்கு பயன் தருகிறது. கூலிங் என்கின்ற நிலையிலே உடல் உஷ்ணத்தை குறைத்து உள் உறுப்புகளுக்கு குளிர்ச்சியை தந்து ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துகிறது. இது கண்களுக்கு, குறிப்பாக விழித்திரைக்கு ஒரு அற்புதமான டானிக்காக விளங்குகிறது. இதை அன்றாடம் தினம் சாப்பிடுகின்ற பொழுது கண்கள் என்பது பார்வையை கூர்மைப்படுத்தக்கூடியதாக விளங்குகிறது என்று வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கிறார்கள். கற்ப மருந்துகளிலே அன்றாடம் நாம் பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக பொன்னாங்கண்ணி விளங்குகிறது என்பதனாலே தினே தினே என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி தினமும் இந்த பொன்னாங்கண்ணியை சாப்பிடுவதனாலே நமக்கு நன்மை ஏற்படும் என்று ராமலிங்க சுவாமிகள் சொல்லியிருக்கிறார்கள். அன்பான நேயர்களே, பொன்னாம் காணி என்கின்ற கீரையினுடைய மருத்துவ குணங்களை நாம் பார்த்து வருகின்றோம். இதை அன்றாடம் நாம் சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே இது ஒரு கல்ப மருந்தாக பயன்பட்டு நம் உடலுக்கு பொன் நிறத்தை தருவது மட்டுமல்லாமல் கண்களுக்கு நல்ல கூர்மையை, கண் பார்வையிலே ஏற்படுகின்ற தொல்லைகளையெல்லாம் போக்குவதாக விளங்குகிறது. இது ஒரு ஹெப்படோ புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலே ஈரலுக்கு பலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. சிறுநீர் தாயிலே ஏற்படுகின்ற சிக்கல்களை எல்லாம் போக்கி ஒரு டயூரிட்டிக் என்கின்ற வகையிலே சிறுநீரை வெளித்தள்ளக்கூடியதாக விளங்குகிறது. இதில் இருக்கின்ற அயர்ன் என்று சொல்லுகின்ற இரும்பு சத்துவமும் சரி, தங்க சத்துவமும் சரி, நமக்கு குருதியிலே ஏற்படுகின்ற HB என்கின்ற குறைபாட்டை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. இதை எண்ணெயாக பயன்படுத்துகின்ற பொழுது தலைமுடி கருத்து செழுமையாக வளரக்கூடிய ஒரு எண்ணெயாக விளங்குகிறது. இதை அன்றாடம் நாம் பயன்படுத்துகின்ற பொழுது ஆயுளை வளர்க்கக்கூடிய ஒரு அருமருந்து, அதோடு கூட இனிமையான ஒரு உணவு, இந்த உணவிலே மருந்து என்கின்ற நிலையை இந்த பொன்னாங்கண்ணி பெற்றிருக்கிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, இந்த பொன்னாங்கண்ணி எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இதுபோல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.